தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். என் ஆண்டவரே, என் இரட்சகரே, என் எல்லாமுமான இயேசு கிறிஸ்துவே, உமது திருப்பாதங்களில் பணிந்து வணங்கி, இன்று காலையில் உமது திருமுன்னிலையில் வந்து நிற்கிறேன். உம்மை விட்டு வேறு எந்த இரட்சிப்பும் இல்லை. உமது திருநாமத்தில் மட்டுமே என் முழு நம்பிக்கையும் உள்ளது. இரக்கமுள்ள இயேசுவே, நான் ஒரு பாவி. என் தவறுகள் எண்ணிக்கையில் அதிகம். என் குற்றங்கள் பாரமானவை. என் பலவீனங்கள் என்னை சுமையாக அழுத்துகின்றன. ஆனால் நீர் என் இரட்சகர், என்னை கைவிட மாட்டீர். உமது சிலுவையில் சிந்திய விலையேறப் பெற்ற திரு இரத்தத்தினால் என்னை கழுவி தூய்மைப்படுத்தவும். என் அனைத்து பாவங்களையும் எண்ணத்தால், வார்த்தையால், செயலால் செய்த பாவங்களையும் முழுமையாக மன்னித்து என்னை புதிய படைப்பாக மாற்றவும். என் கறைப்பட்ட ஆத்துமாவை உமது கிருபையினால் வெண்மையாக்கி என் இதயத்தை புதுப்பித்து என்னை மீண்டும் உமது பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளும். நான் இனி பாவம் செய்யாமல் இருக்க எனக்கு வலிமையையும் ஞானத்தையும் பரிசுத்த ஆவியின் வழிகாட்டுதலையும் அளித்தருளும். இன்று என் குடும்பத்தையும் உமது அருளால் ஆசீர்வதியுங்கள். என் வீட்டில் புனித குடும்பத்தைப் போல் அன்பு நிலவட்டும். எங்கள் உறவுகளில் இனிமை பெருகட்டும். எங்கள் வார்த்தைகளில் மென்மை இருக்கட்டும். எங்கள் செயல்களில் பொறுமை வெளிப்படட்டும். என் குழந்தைகளை நல்வழியில் வளர்க்க எனக்கு ஞானத்தை அளியுங்கள். அவர்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் ஆரோக்கியமாக வளர ஆசீர்வதியுங்கள். அவர்களின் படிப்பில் சிறந்து விளங்கவும், தேர்வுகளில் வெற்றி பெறவும், நல்ல எதிர்காலத்தை அடையவும் வழிகாட்டும். குணப்படுத்தும் இயேசுவே, நீர் குருடர்களுக்கு பார்வை அளித்தீர்கள், செவிடர்களுக்கு செவி திறந்தீர்கள், முடவர்களை நடக்க வைத்தீர்கள், இறந்தவர்களை உயிர்ப்பித்தீர்கள். இன்றும் அதே வல்லமையுள்ள இயேசு நீர் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர். என் உடலின் அனைத்து நோய்களையும் உமது குணப்படுத்தும் திருக்கரத்தால் தொட்டு சுகமாக்கும். என் மனதின் அனைத்து வேதனைகளையும் உமது அமைதியினால் ஆற்றவும். என் மனதில் சாந்தியை ஊற்றி, என் எண்ணங்களை தெளிவாக்கி, என் இதயத்தில் நம்பிக்கையை நிரப்பும். நீரே என் வாழ்வின் ஒளி, நீரே என் வழி, நீரே என் ஜீவன். திரேருதய ஆண்டவருக்கு மிகவும் வல்லமை மிக்க ஜெபம்.
எல்லாம் வல்ல இறைவனே, நான் மிகுந்த விசுவாசத்துடன் உம்மிடம் கெஞ்சி கேட்கிறேன். எனக்கு இத்துன்பகரமான வேளையில் உமது வல்லமையான கரங்களால் ஆறுதல் அளித்தருளும். என்னிடம் பாராமுகமாய் இராதேயும் நல்ல இயேசுவே, உமது கதவுகளை எனக்கு திறந்துவிடும். உமது வல்லமையான கரங்கள்தாம் நான் விரும்பும் சக்தியை எனக்கு என்றும் அளிக்க வல்லன. என் ஆண்டவரே, இரந்து கேட்கும் பாவியான என் இதயத்தின் வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும். உமது நித்திய வீட்டை நான் என்றும் அடைய எனக்கு என்றும் வழிகாட்டியருளும். ஆமென். இயேசுவே எனக்கு உதவியருளும். என் ஒவ்வொரு தேவைகளின் போதும் தாழ்மையுடனும் நம்பிக்கையுடனும் உம்மிடம் வர இயேசுவே எனக்கு உதவியருளும். என் சந்தேகங்களில், கலக்கங்கள், சோதனைகளில் இயேசுவே எனக்கு உதவியருளும். என் நம்பிக்கைகள், ஏமாற்றங்கள், துன்பங்கள், வேதனைகளில் இயேசுவே எனக்கு உதவியருளும். மற்றவர் என்னை ஏமாற்றும் போது உம்மை மட்டும் நம்பியிருக்கும் எனக்கு இயேசுவே எனக்கு உதவியருளும். நீரே என் ஆண்டவர், மீட்பர் என நான் வரும்போது இயேசுவே எனக்கு உதவியருளும். என் வாழ்வில் எல்லா முயற்சிகளுமே தோல்விகளாக மாறும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். நான் பொறுமையிழந்து என் சிலுவைகள் துன்பத்தின் மீது துன்பத்தை தரும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். நான் தனிமையில் வருத்தத்திலும் வேதனையிலும் உழலும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். எப்போதும் எனது பலவீனங்கள் தோல்விகளின் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். இயேசுவின் கல்லறையில் கண்டெடுக்கப்பட்ட ஜெபம். ஆமிகவும் வந்திக்கத்தக்க கர்த்தாவும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவே, எங்கள் பெரும் பாவத்திற்காகக் கொலைக்களத்தில் உண்மையாகவே இறந்தீர். கிறிஸ்து இரட்சகருடைய பரிசுத்த சிலுவையே எங்களுடைய நினைவுகளை கவனியும். ஆண்டவருடைய பரிசுத்த சிலுவையே, எந்த ஆயுதாபாயங்களுக்கும் எங்களைத் தப்புவியும். கர்த்தருடைய பரிசுத்த சிலுவையே, எங்களைச் சகல துன்பங்களினின்றும் காப்பாற்றும். இயேசு இரட்சகருடைய பரிசுத்த சிலுவையே, எங்கள் சத்துருக்களிடத்திலும் எங்களை பாதுகாத்தருளும். கர்த்தருடைய பரிசுத்த சிலுவையே, எங்கள் அபாய மரணத்தினின்றும் எங்களை காப்பாற்றி நித்திய ஜீவனை தந்தருளும். சிலுவையில் அறையுண்ட நசரேனாகிய இயேசுநாதரே, எப்போதும் எங்கள் மீது இரக்கம் வையும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துநாதருடைய மகிமையாலும் அவருடைய பாடுகளாலும் உயிர்த்தெழுதலினாலும் தெய்வத்தன்மைக்குரிய மோட்ச ஆரோகணத்தினாலும் எங்களை பரலோகத்தில் சேர்க்க அந்த நாளில் உண்மையாகவே மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தும் பெரிய வெள்ளிக்கிழமையில் கல்வாரி மலையின் மேல் சிலுவையில் அறையப்பட்டு உயிர்விட்டும் நிக்கோதேமு சூசை என்னும் பக்தர்களால் சிலுவையினின்று இறக்கி அடக்கஞ்செய்யப்பட்டீர். மெய்யாகவே நீர் பிறந்த பதின்மூன்றாம் நாள் மூன்று இராஜாக்களால் தூபம் பொன் வெள்ளைப்போளம் முதலிய காணிக்கை அளிக்கப்பட்டீர். மெய்யாகவே நீர் மோட்சத்திற்கு எழுந்தருளினீர். ஆகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாதருடைய மகிமையானது எங்கள் சத்துருக்களுடைய வஞ்சனைகளில் இருந்து இப்போதும் எப்போதும் காப்பாற்றும். ஆண்டவராகிய இயேசுவே, எங்கள் மீது கிருபையாயிரும். அர்ச்சிஷ்ட மரியாயே, அர்ச்சிஷ்ட சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கர்த்தராகிய இயேசுவே, உம்முடைய பாடுகளின் வழியாக இந்த பாவ உலகத்தினின்றும் உம்முடைய ஆத்துமம் பிரிந்தது உண்மையே. அப்படியே நாங்களும் எங்கள் அவஸ்தை நேரத்தில் எங்கள் பாடுகளை யாதொரு பழியும் கூறாமல் பொறுமையோடு சகிக்க கிருபை கூர்ந்தருளும். உம் பாடுகளின் மூலமாக எங்களுக்கு நேரும் எல்லா இடையூறுகளிலும் இப்பொழுதும் எப்பொழுதும் எங்களை தப்புவியும். ஆமென். நம்பிக்கை முயற்சி. எங்கள் சர்வேசுரா சுவாமி, தேவரீர் வார்த்தைப்பாடு கொடுத்தபடியினாலே இயேசுநாதர் சுவாமி பாடுபட்டு சிந்தின திரு இரத்த பலன்களை பார்த்து எங்கள் பாவங்களை எல்லாம் பொறுத்து எங்களுக்கு உம்முடைய வரப்பிரசாதங்களையும் மோட்ச பாக்கியத்தையும் தந்தருளுவீரென்று உறுதியாக நம்பியிருக்கிறோம். ஆமென். துன்ப வேளையில் செபம். என் ஒவ்வொரு தேவைகளின் போதும் தாழ்மையுடன் நம்பிக்கையுடன் உம்மிடம் வர இயேசுவே எனக்கு உதவியருளும். என் சந்தேகங்களில், கலக்கங்களில், சோதனைகளில் நாங்கள் உம்மிடம் வர இயேசுவே எனக்கு உதவியருளும். என் அவநம்பிக்கைகளில், ஏமாற்றங்களில், துன்பங்களில், வேதனைகளில் இயேசுவே எனக்கு உதவியருளும். மற்றவர் என்னை ஏமாற்றும் போது உம்மை மட்டும் நம்பியிருக்க இயேசுவே எனக்கு உதவியருளும். நீரே என் ஆண்டவர், மீட்பர் என நான் உம்மிடம் வரும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். என் வாழ்வில் என் முயற்சிகள் எல்லாம் தோல்விகளாக மாறும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். நான் பொறுமை இழந்து என் சிலுவைகள் துன்பத்துக்கு மேல் துன்பத்தை தரும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். நான் தனிமையிலும் வருத்தத்திலும் வேதனைகளிலும் உழலும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். எனது பலவீனங்களின் போதும் தோல்விகளின் போதும் இயேசுவே எனக்கு உதவியருளும். இயேசுவின் திரு இருதயத்திற்கு குடும்பத்தை ஒப்புக்கொடுக்கும் ஜெபம். இயேசுவின் திரு இருதயமே, கிறிஸ்தவ குடும்பங்களுக்கு தேவரீர் செய்து வரும் சகல உபகாரங்களையும் சொல்ல முடியாத உமது நன்மைத்தனத்தையும் நினைத்து நன்றியறிந்த பட்சத்தோடு உமது திருப்பாதத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கிறோம். நேசமுள்ள இயேசுவே, எங்கள் குடும்பங்களிலுள்ள சகலரையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இப்போதும் எப்போதும் உம்முடைய திரு இருதய நிழலில் இளைப்பாறச் செய்தருளும். தவறி எங்களில் எவரேனும் உமது இருதயத்தை நோகச் செய்திருந்தால் அவர் குற்றத்திற்கு நாங்களே நிந்தை பரிகாரம் செய்கிறோம். உமது திரு இருதயத்தை பார்த்து எங்கள் பரிகாரத்தை ஏற்றுக்கொண்டு அவருக்கு கிருபை செய்தருளும். இதுவுமின்றி உலகத்திலிருக்கும் சகல குடும்பங்களுக்காகவும் மன்றாடுகிறோம். பலவீனர்களுக்கு பலமும், விருந்தாப்பியர்களுக்கு ஊன்றுகோலும், விதவைகளுக்கு ஆதரவும், அனாதை பிள்ளைகளுக்கு தஞ்சமுமாயிருக்க தயைபுரியும். ஒவ்வொரு வீட்டிலும் நோயாளிகள் அவஸ்தைப்படுகிறவர்கள் தலைமாட்டிலும் தேவரீர் தாமே விழித்து காத்திருப்பீராக. இயேசுவின் இரக்கமுள்ள திரு இருதயமே, சிறுபிள்ளைகளை எவ்வளவோ பட்சத்தோடு நேசித்தீரே. இந்த விசாரணையிலுள்ள சகல பிள்ளைகளையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். அவர்களை ஆசீர்வதியும். அவர்களுடைய இருதயத்தில் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் வளரச் செய்யும். ஜீவிய காலத்தில் அவர்களுக்கு அடைக்கலமாகவும் மரண சமயத்தில் ஆறுதலாகவும் இருக்க மன்றாடுகிறோம். திவ்ய இயேசுவே, முறை முறையாய் உமது திருச்சிநேகத்தில் ஜீவித்து மரித்து நித்திய காலமும் எங்கள் குடும்பம் முழுவதும் உம்மோடு இளைப்பாற கிருபை புரிந்தருளும். ஆமென். இயேசுவின் திரு இருதயமே, என் நம்பிக்கையை உமது பெயரில் வைக்கிறேன். இயேசுவின் திரு இருதயமே, என் நம்பிக்கையை உமது பெயரில் வைக்கிறேன். இயேசுவின் திரு இருதயமே, என் நம்பிக்கையை உமது பெயரில் வைக்கிறேன்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.